இந்த சேனல் ஓவியத்தின் மீதான எங்களுடைய சொந்த கருத்து புரிதலை அடிப்படையாக கொண்டது. ஓவியத்தை பற்றிய எங்களுடைய புரிதலையும் அனுபவத்தையும் இந்த சேனலின் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதே எங்களுடைய நோக்கம். இந்த சேனலுக்கான உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள்.
நம்முடைய சொந்த தயாரிப்பான ரெகுலர் யூசேஜில் இருக்கிற மாதிரியான சில பொருட்கள் ஆர்ட் ப்ராடக்டாக அமேசான் தளத்தில் வந்து விற்பனைக்கு உள்ளது. இதுக்கான லிங்க் வந்து நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அமேசான் தளத்தில் நம்ம ப்ராடக்டை நீங்கள் பார்த்துக்கலாம். வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் அமேசான் தளத்திலிருந்து வாங்கிக்கலாம்.
Welcome to Chithiram Drawing Studio. இந்த வீடியோவில் வாட்டர் கலர் ஸ்ப்ரெட்டட் ஒர்க் தான் பண்ண போகிறோம். இது பிரஸ்ட்ரோ கம்பெனியோட த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம் உள்ள ஆர்டிஸ்ட் வாட்டர் கலர் ஷீட்டு தான் இது. இந்த பாக்கெட்டில் இருபத்தி நாலு ஷீட்டு இருக்குது. இந்த கவரை பிரித்து இப்போ நம்ம இந்த ஷீட்டை எடுத்து பார்க்கலாம்.
இந்த பகுதி தான் நம்மளுக்கு ஃப்ரண்ட் பகுதி. இதில் தான் நம்ம வரையணும். இந்த பகுதியில் தான் டெக்ஸ்சர் வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும். பேக் சைடில் வந்து கொஞ்சம் கரடு முரடாக இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலில் இருக்கும். போன வீடியோவில் எஸ்எஸ்கேங்கிறவங்க வாட்டர் கலர் எந்த பேப்பரில் வரையணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நீங்கள் வாட்டர் கலர் ஷீட்டில் எந்த பேப்பர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கேன்சன் போர்டு, இது வந்து வாட்டர் கலர் ஹேண்ட்மேட் ஷீட்டு, இது வந்து பிரஸ்ட்ரோ வாட்டர் கலர் பேப்பர், இது வந்து பஃபோர்டு. இந்த பஃபோர்டு வந்து வாட்டர் கலர் பண்ணுற ஷீட்லேயே ரொம்ப விலை குறைவான ஷீட்டு தான். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற எல்லாமே இந்த பஃபோர்டு வாங்கியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரெசன்டேஷன் பண்ணுற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா மற்ற Canson sheet, Brustro sheet, Waterman sheet இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு விலை குறைவாக உள்ள பஃபோர்டே நம்மளுக்கு போதுமானது. அடுத்தது நம்ம யூஸ் பண்ணுற பேலட், கலர் பேலட். இந்த கலர் பேலட் ரொம்ப நல்லாவே இருக்குது, ஈஸியாகவும் இருக்குது. இப்போது இந்த சின்ன சின்ன கட்டத்தில் எல்லாத்துலேயுமே நம்ம கலர் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபேமிலி ஃபேமிலியாகவே பிரித்து வச்சுருக்கேன். க்ரீன், ப்ளூ எல்லாம் ஒரு family, yellow, red, orange, brown இதெல்லாம் ஒரு ஃபேமிலி. இப்போ இந்த மாதிரி கலர் வச்சுருக்கேன். இந்த மாதிரி கலர் வைக்கிறதுனால எனக்கு கலர் எடுக்கிறதுக்கோ கலக்கிறதுக்கோ ரொம்ப சுலபமாகவே இருக்குது. மேக்ஸிமம் நீங்கள் இந்த பேலட்டை யூஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணலாம். அடுத்தது நம்ம யூஸ் பண்ணுற ப்ரஷஸ். முன்னாடி நான் வந்து ஜைனா ப்ரஷ் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போது இந்த வாட்டர் கலர் ஐமா ப்ரஷ் யூஸ் பண்ணுறேன். இந்த ஐமா ப்ரஷ்ஷில் செட்டு தான் கிடைக்கும். இந்த செட்டில் வந்து நாலு ப்ரஷ் இருக்கும். இதுதான் அந்த ஐமா ப்ரஷ்ஷு. இதில் இந்த நாலு செட்டு இருக்கும். இந்த நாலும் சைஸ் வாரியாக இருக்கும். இப்போதைக்கு நான் பயன்படுத்துகிறதுல இந்த நாலு ப்ரஷ் ஐமா ப்ரஷ்ஷு எனக்கு போதுமானதாக இருக்குது. ரொம்ப சின்ன சின்ன டீட்டெயில் வேணும் அப்படின்னா நான் ஜைனா ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்து டிப்பு பென்சில். நம்ம எப்போது வாட்டர் கலர் பண்ணாலும் இல்லை பெயிண்டிங் பண்ணாலும் ட்ராயிங்கிறது முக்கியம். அப்போது ட்ராயிங் போடுறதுக்கு நான் டிப்பு பென்சில் யூஸ் பண்ணிக்கிறேன்.
இப்போது நம்ம வந்து வாட்டர் கலர் பண்ணக்கூடிய ஷீட்டை நம்ம வச்சுக்கலாம். ஷீட்டை பார்த்து வைங்க, ஃப்ரண்ட் எது பேக் எது அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணிவிட்டு வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டதுக்கப்புறம் நான் நாலு பக்கமும் அவுட்டர் கார்னரில் போர்டோடு சேர்த்து இந்த பேப்பரையும் ஒட்டிடுறேன், வாட்டர் கலர் பேப்பரையும் ஒட்டிடுறேன். ஒட்டுறதுனால நம்மளுக்கு என்ன ப்ளஸ் அப்படின்னா பேப்பர் வந்து நகராது. ப்ளஸ் நம்ம தண்ணி அப்ளை பண்ணுறதுனால போர்டு உப்பிக்கிட்டு வராது. இப்போது ஃப்ளாட்டாகவே நம்மளுக்கு இருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி டேப் அடிச்சிடுறேன். ரெண்டாவது நம்மளுக்கு டேப்பு வரைஞ்சி முடிச்சதுக்கப்புறம் பிரித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு பார்டராக கிடைக்கும். அதுக்காகவும் இதை யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போது நம்ம என்ன வரைய போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம பிளான் பண்ணிக்கிறோம். பண்ணதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம ட்ராயிங் போட்டுக்கிறோம். இப்போது இதை நம்ம எதையுமே பார்த்து வரையில, நம்ம பார்க்காம நம்மளா இமேஜினில் தான் வரைய போகிறோம். இந்த இமேஜின்ங்கிறது எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம கற்பனை பண்ணிக்கலாம். இப்போது நான் அவுட்புட் இப்படி தான் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி நான் பிளான் பண்ணியிருக்கேன். இப்போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு வாட்டர் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஒர்க்கு ஃபுல்லாகவே நம்ம வந்து ஸ்ப்ரெட்டட் ஒர்க்கில் தான் பண்ண போகிறோம். காஞ்சதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு டோன் காஞ்சதுக்கப்புறம் second tone, third tone, fourth tone இப்படி போவோம். அந்த மாதிரி இல்லாமல் இது முழுக்க முழுக்க ஸ்ப்ரெட்டட் ஒர்க்காகவே இருக்க போகுது. இந்த ஸ்ப்ரெட்டட் ஒர்க்குங்கிறது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், நம்ம எல்லாருமே செய்யக்கூடிய ஒன்றா தான் இருக்கும். இப்போ ஃபுல்லாகவே தண்ணி அப்ளை பண்ணதுக்கப்புறம் நான் என்ன பண்ணிக்கிறேன்னா ஸ்கை அப்ளை பண்ணுறேன். இந்த ஸ்கைக்கு நான் யூஸ் பண்ணுறது வந்து cobalt blue, Prussian blue, ultramarine இப்படி மூணு ப்ளூ வச்சுருக்கிறேன். இந்த மூணு ப்ளூவையுமே நான் மிக்ஸ் பண்ணி இந்த ஸ்கைக்கான கலருக்கு நான் தேவையானதை யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போது மிடில் உள்ள மேகங்களுக்கு ஒயிட்டில் பியூர் ஒயிட்டாகவே இருக்குது. அதுக்கு வந்து நான் வந்து ஒரு கிரே டோன் வேணும் அப்படிங்கிறதுனால
நான் வந்து ஒரு கிரே டோனை எடுத்து அப்ளை பண்ணிடுறேன். இந்த ஸ்ப்ரெட்டட் ஒர்க் வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப சுலபமாக ஈஸியாகவே செய்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் இந்த ஸ்ப்ரெட்டட் ஒர்க் அப்ட்ராக்ட் நம்ம எந்த பெயிண்டிங் எந்த ஸ்கல்ப்சர் செய்யணும் அப்படின்னா கூட நம்ம வந்து ஃபஸ்ட்டு ரியலிஸ்டிக்காக அட்டன் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இந்த இடங்கள்ல தொட முடியும். ஏன்னா ரியலிஸ்டிக் தெரியாமல் நம்ம அப்ட்ராக்ட் செய்யவும் முடியாது, வாட்டர் கலரில் ரியலிஸ்டிக்கும் தெரியாமல் நம்ம ஸ்ப்ரெட்டட் ஒர்க்கும் செய்ய முடியாது. இப்போது நம்ம ஸ்கை ஸ்கைக்கான டோன் தான் அப்ளை பண்ணுறோம். இந்த ஸ்கைக்கான டோன் நான் அப்ளை பண்ணுறது வந்து அப்ட்ராக்டாக ஒரு ஸ்ப்ரெட்டடாக தான் நான் அப்ளை பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் இதுக்கு முன்னாடி வீடியோக்களில் நீங்கள் நம்ம சேனலில் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நிறைய வீடியோஸ் வந்து நம்ம ஸ்கைக்கான ப்ராக்டிஸ் மட்டுமே அப்ளை பண்ணியிருக்கிறோம். அது பார்த்து புரிஞ்சு செஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரெட்டட் ஒர்க்கு ஈஸியாக செய்கிறதுக்கு வசதியாகவும் இருக்குது.
இப்போது ஸ்கைக்கான டோன் வச்சு முடிச்சிட்டோம். அடுத்தது தரைக்கான டோன், லேண்டுக்கான டோன் வைக்கலாம். அதுக்கும் ஃபஸ்ட்டு நான் வந்து ஃபுல்லாகவே தண்ணி அப்ளை பண்ணுறேன். இந்த வாட்டர் அப்ளை பண்ணப்போ இடையில ஒரு வே பாத் மாதிரி பிரியுது, அதை மட்டும் விட்டுட்டு மற்ற பகுதி எல்லா இடத்துலையும் நான் வாட்டர் அப்ளை பண்ணியிருக்கேன். இந்த வாட்டர் அப்ளை பண்ணது வந்து கொஞ்சம் தேங்கி நிற்கிற மாதிரியே நம்ம பண்ணிக்கலாம். இந்த வாட்டர் கலர் ஷீட்டில் நல்ல ஷீட்டுங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நம்ம அப்ளை பண்ணுற தண்ணி வந்து உடனே அது உறிஞ்சிக்காமல் கொஞ்ச நேரம் அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கணும். நம்ம அடுத்தடுத்த வைக்கிற வைக்க வைக்கிற வரைக்கும் நம்மளுக்கு தண்ணி வந்து காயாமல் இருக்கணும், ட்ரை ஆகாமல் அப்படியே இருக்கணும். இப்போது நம்ம டாப்பில் லைட் க்ரீன் வச்சோம். அடுத்தது மீடியம் டார்க்கில் அதை விடவும் ஒரு டார்க்காக ஒரு டோன் க்ரீன் வச்சோம். இப்போ அதுக்கும் அடுத்தது ஒரு டார்க் டெப்த்து ஒன்று வைக்கலாம். க்ரீன் எடுத்து டார்க்காகவே ஒரு டோன் ஒன்று வைக்கலாம். இப்போது மூணு டோனாகவே இதில் வச்சுருக்கிறேன். லைட்டு, மீடியம், டார்க் அப்படின்னு பிரித்து க்ரீனை அப்ளை பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த க்ரீன்லேயே எனக்கு இன்னும் கொஞ்சம் டார்க் வேணும் அப்படிங்கிறதுனால அதுக்கான டார்க் டோனை மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மூணாவது டோன் வச்சதுக்கு மேலேயே நம்ம எங்கெங்கே டார்க் டோன் தேவையோ அந்த இடத்துல நம்ம நாலாவதாக ஒரு க்ரீன் ஷேடு ஒன்று அப்ளை பண்ணலாம். இப்போ இது எல்லாமே இந்த போர்டில் உள்ள ஈரம் காயறதுக்குள்ளவே நான் அப்ளை பண்ணியிருக்கிறேன். அப்போ தான் இது வந்து ஒன்றாவே ஸ்ப்ரெட் ஆகக்கூடும். அடுத்தது ஸ்கையில் இந்த ஸ்கைக்கு நம்ம வச்ச ஒரு கிரே டோன் வந்து அது இன்னும் காயில் ஈரப்பதத்தோடு தான் இருக்குது. அப்போ அதுக்கு அடுத்த ஒரு கிரே டோனாக ஒரு டார்க் டோனாக அப்ளை பண்ணுறேன் நான் இப்போது. இப்போது இந்த லேண்ட்ஸ்கேப்பில் நம்ம பாதிக்கு மேலே ஸ்கை இருக்குது, பாதிக்கு கீழே லேண்ட் இருக்குது. இப்போது இடைப்பட்ட பகுதியில் நம்ம என்ன வச்சு ஃபில் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுக்காக இப்போது ஸ்கை தனியாக இருக்குது, கீழே லேண்டு தனியாக இருக்குது. இப்போ இது ரெண்டையும் இணைக்கிறதுக்கான ஒரு மிடில் ஒன்று நம்மளுக்கு ஏதோ ஒன்று வேணும், அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். இப்போது அந்த இடத்துல மரம் வச்சு ஃபில் பண்ணலாம், அல்லது மலைகளை வச்சு ஃபில் பண்ணலாம், அல்லது வீடு வச்சு ஃபில் பண்ணலாம். நாம் இந்த இடத்துல எதை வச்சு ஃபில் பண்ணாலும் அது அந்த இடத்துக்கு பொருந்தக்கூடியதாகவே இருக்கணும். அதை தான் நம்ம யோசிக்கணும். இப்போது நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, அந்த இடத்துல வரிசையாக நிறைய மரங்கள் இருக்கிற மாதிரி நான் மரங்களுக்கான டெக்ஸ்சர் மட்டும் அப்ளை பண்ணுறேன். இப்போது நம்ம ஏன் இந்த மாதிரி கலரை நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம் ஒரே மாதிரி அப்படின்னா, இந்த மரங்கள் எல்லாமே நம்மளுக்கு லாங் டிஸ்டன்ஸில் இருக்கிறதா ஒரு ஃபீல் இருக்குது. அதனால தான் நம்ம இந்த கலரை சூஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போது லாங்கில் இருந்தாலுமே மரம் நம்ம ரெண்டு சைடும் லெஃப்டோ ரைட்டோ கார்னரில் நம்மளுக்கு மரத்தோட சைஸ் பெருசாகவும், போக போக சென்டர் சைஸ் போகும்போது மரம் வந்து சின்னதாக சைஸாகவும் இருக்கும். இது வந்து பர்ஸ்பெக்டிவில் நம்மளுக்கு தூரம் போகுது அப்படிங்கிற ஃபீலை கொடுக்கறதுக்காக இப்படி நம்ம பண்ணியிருக்கிறோம்.
இப்போ நம்ம ஏற்கனவே வச்சுருக்கிற மரத்து கலரோட இன்னொரு டார்க் எடுத்து சென்டரில் சென்டரில் அப்படியே அப்ளை பண்ணிட்டு வந்துக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் டெப்த்து கொடுக்கும். இப்போது நம்ம வச்சுருக்கிற கீழே அந்த புல்வெளிக்கு வச்ச கலர் எதுவுமே இன்னும் ட்ரை ஆகலை, ஈரப்பதத்தோடு தான் இருக்குது. அதனால் டார்க் வேணும் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு டார்க் கலரை மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த இடத்துல மீண்டும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது நம்மளுக்கு லாங்கில் உள்ள எதுவுமே நம்மளுக்கு டீட்டெயிலாக தெரியாது தெளிவாகவே. ஆனால் நமக்கு முன்னாடி ஃப்ரண்ட்டில் என்ன இருக்கோ அது வந்து ரொம்ப டீட்டெயிலாகவே தெளிவாகவே தெரியணும். அதனால் இந்த கிராஸில் நம்மளுக்கு முன்னாடி உள்ள பகுதியில் நம்மளுக்கு கிராஸோட டீட்டெயில் வேணும் அப்படிங்கிறதுனாலேயே இந்த இடத்துல நான் டீட்டெயில் கொடுத்துட்றேன். இப்போது கிராஸ் கொடுத்தாச்சு. இப்போ நடக்கிற வழியில் நான் கொஞ்சம் வெறும் ப்ரஷ்ஷை தொட்டு தொடச்சி எடுத்துட்றேன். அந்த இடம் ஈரப்பசையோடு இருக்கிறதுனால கலரும் சேர்த்து வந்துடுது. இப்போ நம்மளுக்கு அந்த இடத்துல ஒரு லைட்டிங், அது ஒரு வே மாதிரி தெரியுது. இப்போது அடுத்தது இப்போ நம்ம வச்ச ஃபஸ்ட்டு டோன் எல்லாமே எல்லா சைடும் மேகம், மரம், இந்த புல்வெளி எல்லா சைடுமே அந்த ஃபஸ்ட்டு டோன் காஞ்சிருச்சு. இப்போ காஞ்சதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம செகண்ட் டோனுக்கான கலரை அப்ளை பண்ண போகிறோம். இந்த ஸ்ப்ரெட்டட் ஒர்க்கில் லாங்கில் உள்ள எதுக்குமே நம்ம வந்து பெருசாக டீட்டெயில் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளுக்கு ஃப்ரண்ட்டில் உள்ள பகுதியில் மட்டுமே நம்ம போதுமான detail second tone first tone காஞ்சதுக்கப்புறம் second டோனுக்கான டீட்டெயிலாக இதை நம்ம காட்டிக்கலாம். இப்போ நம்மளுக்கு இந்த இடம் நம்மளுக்கு ரொம்ப கிளாரிட்டியாக தெளிவாகவே தெரிய வரும். உங்களுக்கு என்ன மாதிரி கிராஸ் தேவையோ அந்த மாதிரியான புல்வெளியை நீங்கள் வரைஞ்சிக்கலாம். இல்லை டீட்டெயிலாக செடியே வரையணும் அப்படின்னாலும் நீங்கள் ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு செடியோ வரைஞ்சிக்கலாம். அல்லது ஒரு மரம் வரைகிறதுனா கூட நீங்கள் டீட்டெயிலாக ஃப்ரண்ட்டில் உள்ள மரம் கொஞ்சம் தெளிவாகவே பெருசாக வரைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் உள்ள பகுதி எல்லாமே நம்ம டீட்டெயில் ஆட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த படத்தோட முன்பகுதியில் உள்ள இடத்துக்கு மட்டும் நம்ம டீட்டெயில் ஆட் பண்ணுறோம். இப்போ இந்த பகுதியில் கிராஸ் வந்து நீங்களாக வரைகிறதுனாலும் வரையலாம், அல்லது நம்ம ஃபஸ்ட்டு டோன் வச்சு அதோட ஸ்ப்ரெட்டில் அதோட வேவுக்கு எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பிரித்து விட்டால் கூட நல்லா தான் இருக்கும். இப்போது நம்ம லேண்ட்ஸ்கேப் வரைஞ்சி முடிச்சிட்டோம். வரைஞ்சி முடிச்சோம்னா ப்ளைனாகவே இருக்குது. அதனால் இதுக்குள்ளே ஏதோ ஒரு சப்ஜெக்ட்டு ஒரு ஆக்ஷன்லேயோ அல்லது ஒரு செயல் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அதனால் நம்ம அதை வந்து நம்ம சில் அவுட்டாகவே வரைஞ்சால் போதும். இப்போ நம்ம வந்து ஒரு ஆண் ஒரு பெண் ஒன்று வரையலாம். அவங்க ஆடுகளை ஓட்டிக்கிட்டு போகிற மாதிரி கூட நம்ம வரைஞ்சிக்கலாம். இல்லை உங்களுக்கு என்ன தோணுதோ அதுக்கேற்ற மாதிரியான சப்ஜெக்டை நீங்கள் ரெடி பண்ணி ரொம்ப சின்ன சைஸாக, அதாவது அதுக்கு டீட்டெயிலாம் நம்ம பெருசாக கொடுக்க போகிறதில்ல. ஏன்னா சில் அவுட்டாக தான் தெரிய போகுது. நம்ம வரைகிறது லாங் டிஸ்டன்ஸில் குட்டியாக தான் வரைகிறோம்.
அதை வந்து சாதாரணமாக ப்ரஷ் ஸ்ட்ரோக்கில் மட்டுமே ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டால் போதுமானது. அதுக்குள்ளே நம்ம டீட்டெயிலும் காட்டவும் முடியாது, அதுக்கான ஸ்பேஸும் அந்த இடத்துல இல்லை. இப்போ லாங் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு வீடு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலுக்கு கலர் வச்சுக்கிட்டோம். இப்போ இது எல்லாமே நம்ம கலரில் வச்சு மட்டுமே விடுறோம். இப்போது நம்ம பண்ணுறது எல்லாமே அப்ட்ராக்டான விஷயங்கள் மட்டும்தான். இப்போது அந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் வீடுங்கிறது லாங்கில் இருக்குது, அதை கலரில் வச்சு காட்டி முடிச்சிட்டோம். இப்போ ஃப்ரண்ட்டில் இருக்குது அப்படிங்கிறதுனால இவங்க வந்து ஆடுகளை ஓட்டிக்கிட்டு வராங்க இந்த வழியில் அப்படிங்கிற மாதிரி நம்ம முன்னாடி கொஞ்சம் ஆடுகளோட சில்லவுட்டை மட்டும் வரைஞ்சால் போதும். இது எல்லாமே நம்ம ப்ரஷ் ஸ்ட்ரோக்கில் காட்டினாலே அது பார்க்குறதுக்கு டீட்டெயிலாக இருக்கிற ஃபீல் நம்மளுக்கு கொடுத்துரும். இப்போது எனக்கு இன்னமும் இந்த இடம் ப்ளைனாக இருக்கிற ஃபீல் தான் நம்மளுக்கு கிடைக்கிது. அதனால் ஃப்ரண்ட்டில் எனக்கு இன்னும் கொஞ்சம் செடிகளோட டீட்டெயில் இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. அதனால் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா செடிகளுக்கான லீஃபை மட்டும் கொஞ்சம் பெரிய பெரிய செடிகள் இருக்கிற மாதிரி லீஃபை கொஞ்சம் பெரிய சைஸாக வரைஞ்சிட்றேன். இப்போ நம்மளுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து நல்ல டீட்டெயிலே கிடைக்கிற மாதிரியான இப்போது சில் அவுட்டு பகுதிகளாகவே நம்ம வரைகிறோம். ஏன்னா ரொம்ப ஃப்ரண்ட்டில் இருந்தாலுமே நம்மளுக்கு அது சில் அவுட்டாக தான் தெரியும். இப்போது இந்த ஒர்க்கில் நம்ம எங்கேயுமே பெருசாக டீட்டெயிலாக நம்ம ஒர்க் பண்ணலை. ஆனால் ஒத்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு டீட்டெயில் இருக்கிற ஃபீலை கொடுக்குது. அப்ட்ராக்டான விஷயங்கள் தான் இந்த படத்துக்குள்ளே இருக்குது. ஆனால் ஒரு ரியலிஸ்டிக்கை பேஸ் பண்ண இமேஜை நம்மளுக்கு கொடுக்குது. இப்போது இந்த லாங் டிஸ்டன்ஸுக்காக வச்ச மரங்கள் எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப லைட்டாகவே தான் இருக்குது. அது இன்னும் கொஞ்சம் டார்க்காக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நான் மேலே ஒரு டார்க் டோன் ஒன்று மேலே அப்ளை பண்ணிடுறேன். அப்ளை பண்ணோன்னே அந்த இடம் டார்க்காக மாறினோன்னே படம் இன்னும் கொஞ்சம் டெப்த்து கிடைக்கிது, பார்க்கவும் நல்லா இருக்குது அப்படிங்கிற ஃபீலை கொடுக்குது. அதனால இந்த மரங்களை வந்து நான் சில் அவுட்டாகவே ஒர்க் பண்ணிடுறேன். இப்போ சில் அவுட்டாகவே நம்ம மரம் முழுக்க லாங் டிஸ்டன்ஸ்க்கு உள்ள மாதிரி சில் அவுட்லேயே நான் மரங்களை அப்ளை பண்ணிடுறேன். இப்போது இந்த ஸ்ப்ரெட்டட் வாட்டர் கலரை பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ப்ரஷ் ஸ்ட்ரோக்குங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ப்ரஷ் ஸ்ட்ரோக்லேயே தான் நம்ம இந்த படத்தை முழுக்க முழுக்க நம்ம அப்ளை பண்ண போகிறோம். அதனால் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது ப்ரஷ் ஹேண்ட்லிங்காக நீங்கள் ப்ரஷ் ஸ்ட்ரோக்கை அடிக்கடி சும்மா நார்மலான ஒரு ஷீட்டில் வச்சு வச்சு பாருங்கள். அதோட ஹேண்ட்லிங் உங்களுக்கு ஈஸியாகவே பிடிபட்டுருச்சு அப்படின்னா நீங்கள் இந்த இடங்கள்ல ப்ரஷ் ஸ்ட்ரோக்கை அப்ளை பண்ணுறது ரொம்ப ஈஸியாகவே இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஞாபகமாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா ஓவியத்தின் மீது ஆர்வம் உள்ள உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இதன் தொடர்ச்சியான வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். மீண்டும் நாம் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.